ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நெத்திலி மீன் குழம்பு. அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கோம். நெத்திலி மீன் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். மண் சட்டியை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒன்றரை ஸ்பூன் கருவடகம் போட்டிருக்கேன். கருவடகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் அதிலே வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதில் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு பெரிய தக்காளி ஒன்று அரைஞ்சு அதிலே சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வரட்டும். நல்லா அந்த மாதிரி வந்ததும் புளி முன்னாடியே ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை எடுத்து ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, குழம்புக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள். நான் ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன், டேபிள் ஸ்பூன். குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததும் மீனை போட்டுக்கலாம். நல்லா சுண்டணும் குழம்பு, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. மீன் போட்டதுக்கப்புறம் மாங்காய் கொஞ்சம் காயாக இருந்துச்சுன்னா நீங்கள் முன்னாடியே கா மாங்காய் போட்டுட்டு அப்புறமே கொஞ்சம் நாள் கழித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மீன் போடலாம். நான் இன்றைக்கி பழமாக எடுத்திருக்கேன், அதனால் மீனோட சேர்த்து போடுறேன் மாங்காவை. ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு டேஸ்ட்டான நெத்திலி மீன் குழம்பு ரெடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.